கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பின்னாடியே எங்கள் கட்சியை சார்ந்த உறவுகள் வாட்டர் பாக்கெட்டுகளை குப்பைகளை பெருக்கிக் கொண்டே வருகிறார்கள். உலகத்துல ஒரு கட்சியை காட்டுறான். இப்படி இப்படி ஒரு கட்சியை காட்டு. இதே திராவிட கட்சி கூட்டமா இருக்கணும். தலைவர் கலைஞரோ தலைவர் தானே தலைவர் தன்மான தலைவர் உங்கள் தளபதி அண்ணன் உதயநிதி கன்னிமொழி அக்கா எங்க அக்கா கனிமொழி. நான் கனிமொழி பரம்பரை திமுக. தமிழ் தூத்துக்குடி இருக்கிற எல்லா டாஸ்மாக் வாசல்லையும் கருப்பு சிவப்பு கொடியை கட்டிக்கிட்டு ஸ்டாலின் தான் வர்றாரு, ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன் அப்படின்னு பாட்டு போட்டிருப்பாங்க. போகும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுமில? தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிக்கு தான் சண்டை. திமுக என்கிற அழிந்து வருகிற இயக்கத்திற்கும் நாம் தமிழர் இயக்கத்துக்கும் மட்டும் தான் சண்டை. இதுல பாஜக ஒரு ஆட்டுக்குட்டி, அது காசியில தமிழ் சங்கமம். தயவு தமிழை வளர்க்க போறாங்களா? டேய், நீங்க தயவு செய்து பேசாம இருந்தா தமிழ் வளர்ந்துரும். வணக்கம் இல்ல மணக்கம். மணக்கம் நம்ம ஊர்ல இந்த கரகாட்டம் ஆடுவாங்க, மணக்கம் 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 பாங்க. அது மாதிரி வணக்கம் வாயில வரல, உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க வணக்கம் அது வணக்கம் மணக்கம். இது ஞானப்பால், யானைப்பால், ஞானப்பால்ரா யானைப்பால். சரி போய் தொலை அப்படி அப்படிங்கிற மாதிரி வணக்கமே வாயில வரல. இவர் திருக்குறலாம் அகர முதலா ஏதிலாம் அதி பகவனோ அல்க. என்ன என்ன கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க? இல்ல படைகுடி கூழமைச்சு நட்புவரன் ஆறு முடையான ஒரு குரல். காஷ்மீர்ல போய் ராணுவ பேசிட்டு இருக்காங்க. அவன் பூரா பேய் மொழி வைக்கிறான். படைக்கொடி குள்ளமச்சு நட்டரனா அரோ திருவள்ளுவடோ யாத்தே என்னை இவங்களை விட்டுறீங்களா? தமிழ் தாய், தமிழ் தாய், அம்மா தாய், மோடி ஐயா, ஐயா தயவு செய்து நான் ஹிந்தி கூட படிச்சுக்கிறேன் ஐயா, தயவு செய்து நீங்க தமிழ் பேசாதீங்க ஐயா, உங்க ஹெல்பிஸியா பிளீஸியா. இவங்க ஐயோ குடும்பையா கொண்டுகிட்டு இருக்காங்க. அவன் ஒருத்தன் மைக் டைசன் மண்டே ஒருத்தர் இருக்கான் பாருங்க, உத்தரப்பிரதேச முதலமைச்சர். அவன் அதுக்கு மேல இந்தியும் சமஸ்கிருதமும் சிவனுடைய வாயிலிருந்து வந்துச்சான். நீ தான் பக்கத்துல உட்காந்து பாத்தியாடா? ஹிந்தி ஒரு வாயில வந்துச்சான், சமஸ்கிருதம் ஒரு வாயில வந்துச்சான். அது எப்படா வரும் சமஸ்கிருதமும் ஹிந்தி ஒரு வாயில? குடும்பம் பண்றாங்க. காஷ்மீர் தமிழ் சங்கம்னு கூட்டு போய் வாட்டர் பாட்டில்ல பானின்னு போட்டு பா போட்டு நீ எப்படி இந்திய திணிக்கிறாங்களாம். இதுல எங்க ஐயா இளையராஜா அவருக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் தெரியும், இசை மட்டும்தான் தெரியுங்கிறது எங்களுக்கு இப்பதான் தெரியுது. அவர் இசையை தவிர எதுவும் தெரியாதுன்னு இப்ப தெரிஞ்சிருச்சு. அவர் இசையில யானி, மத்த எல்லாத்துலயும் பூஜ்ஜியம் முட்டை. இவரை கூட்டு போய் அங்க உட்கார வச்சா தமிழ்நாட்டுல தமிழ் தமிழை ஓட்டு போட நினைக்கிறான். நீ தலைகீழ்னு தண்ணி குடிச்சாலும் அதாவது மலரும் மலரும் என்று மணப்பால் குடித்தாலும் மயிரிலும் மலராது தாமரை. மலரும் மலரும் என்று மணப்பால் குடித்தாலும் வாய்ப்பில்லை ராஜா, மலராது. தமிழக அரசும் நம்மை போலவே இந்தியை எதிர்ப்பதாக சொல்கிறது. ஒரு பக்கம் அவங்க ஸ்கூல்ல ஹிந்தி பேசுவாங்க, அவங்க இப்போ மகன் ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கும், ஹிந்தி படிச்சாதான் இங்கிலீஷ் பேசினாதான் அங்கே, அது வேற, அது பிஸ்னஸ். ஏன்னா அவங்க எல்லாமே பிஸ்னஸ் மைண்டு தான், அது வேற. உண்மையிலே அண்ணாதுரை அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் இந்தி எதிர்க்க போராடினார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு காலத்துல உண்மையா இருந்தாங்க, அது உண்மையான திமுக, நம்ம தாத்தா காலத்து திமுக. இப்பெல்லாம் கிடையாது. இப்போ யாரு? இப்போ ராஜீவ்காந்தி மாதிரி பொறுக்கிகள் இருக்க திமுக. இது அதை விட நம்ம பேச சொன்னா அது பேச தேவையில்லை. இப்போ பூரா வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பாய்ஸா மாட்டான். ஒரு போஸ்ட் சீமான் ஆமக்கரி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கோ, Seeman A K seventy four வச்சு சுடவில்லை டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கோ, Seeman B J P B team two hundred rupees கோ, சீமான் அதிமுக பணம் வாங்கிட்டார் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கோ. இப்படி போஸ்ட் போட்டால் இரநூறுபா. இதை நாங்கள் தரமாடா, அங்கே போடுறா, நாங்கள் தரோம் இரநூறுபா, நாங்கள் தர்றோம். இப்போ உண்மையான திமுக இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் திமுக உண்மையாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் உண்மையிலே இருந்தார்கள், தமிழ் பற்றோடு இருந்தார்கள். அதனால தான் தமிழ் செல்வன், பைந்தமிழ் செல்வன், செந்தமிழ் செல்வன், இளமார் என்று திமுக பேர் விட்டான். அன்னைக்கு தமிழ் பேரா என்றாலே திமுகவான்னு கேட்பான். ஆனால் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு திமுக எல்லாமே பணம், கக்கூஸ் contract, cycle stand contract, road contract, கான்ட்ராக்டா மாறிட்டான். இன்னைக்கு திமுக காரன் போறான். என்னப்பா எங்க அப்பா என்ன பண்றாங்க? எங்க அப்பா பாலிடிக்ஸ் இருக்காரு, அப்படி என்ன பிசினஸ் பண்றாரு? கான்ட்ராக்ட் எடுத்து பொழைச்சிட்டு இருக்காரு. இதுதான் திமுக. That's all. உலகத்தில் இப்படி ஒரு அடிமைகள் நீங்கள் பார்க்க முடியுமா? உலகத்துல ராஜராஜ சோழனுக்கு பிறகு கூட ராஜேந்திர சோழன், அதன் பிறகு மகள் வழி வாரிசுகள் வந்து அப்படி ஆண்டு போனான். அப்புறம் நாயக்க மன்னர்கள் வரான், அப்படியே ஆட்சி மாறி மாறி வருது. பாண்டிய மன்னர்களே மதுரை ஆண்டர்ல மாறி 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 வருது. ஒரே சாதி ஆண்டர்ல மாறி மாறி வருது. ஆனா உலகத்துல எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வருஷமா ஒரே சாதி தமிழ்நாட்டை ஆளுது, கருணாநிதி குடும்பம், ஒரே சாதி. இது சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? சமூக நீதி என்பது என்ன? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்பது சமூக நீதி. ஒரு சாதி ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை ஆள்வது என்பது எப்படி சமூக நீதி? இன்னைக்கு எல்லா அமைச்சரும், எங்க அண்ணன் அன்பில் மகேஷ் உண்மையிலே ஆளுமையுள்ள ஒரு அமைச்சர், திறன்மிக்க அமைச்சர், படிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், கருத்தாளமிக்க அமைச்சர். அவர் சொல்றாரு, உதயநிதி என்ன, உதயநிதி எப்படியாவது அமைச்சர் ஆகணும். உதயநிதியே வேண்டாங்கப்ல. நான் அப்படிதான் வேண்டான்னு சொல்லுவேன், நீ வெளியே போய் வேணும்னு சொல்லு, இவங்களுக்குள்ள டீலிங்கு. நான் எனக்கு அது பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை ஒரு காலத்தில். அப்புறம் விரும்பினால் வருவேன், அப்புறம் விரும்பினால் எம்எல்ஏ ஆவேன், விரும்பினால் அமைச்சராவேன், இப்போ துணை முதலமைச்சர் அளவுக்கு வந்து நிற்குது. அப்புறம் அவங்கள பத்தி நம்ம பேசினா பேசக்கூடாது. தேவையில்லாம நீதிமன்றம் கொடுத்துருக்க உறுதிமொழி எங்க அண்ணன் ராஜசேகரன் கொடுத்துருக்காப்ல. இப்போ நான் கொடுத்தா கூட பரவாயில்ல, எங்க அண்ணன் சிவகுமார் கொடுத்த பரவாயில்ல, ராஜசேகரன் மரியாதையானவர், அவர் மீது காவல்துறைக்கு நல்ல மதிப்பு இருக்கு, நீதிமன்றத்துக்கு மதிப்பு இருக்கு. அவர் கொடுத்ததுனால நம்ம அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்ன மேட்டரை கண்டிப்பா பேச மாட்டோம். ஏன்னா ஸ்டெர்லைட் ஆலையை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்ன பிறகு எப்படி பேச முடியும்? இப்ப ஸ்டெர்லைட் ஆலையில நீதி வழங்கு, காவலர்களை பணியிடம் நீக்க செய், காவலர் மீது எஃப்ஐஆர் போட்டு எப்படி சொல்ல முடியும்? நீதிமன்றத்தை சொல்லிட்டாங்களே பேசக்கூடாதுன்னு.
பேசக்கூடாதுன்னு சொல்றதே பேசு பேசுன்னு எப்படி பேச? எனக்கும் ஒரு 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 கட்டுப்பாடு கண்ணியம் இருக்கு. சாட்டைக்குன்னு ஒரு கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கா இல்லையா? நான் ஒழுக்கத்தோடு வாழ்றவன். பேசக்கூடாதுன்னா பேச மாட்டேன். அதுல திமுகவை பத்தி பேசக்கூடாதுன்னா பேச மாட்டேன். ஐயா ஸ்டாலின் அவருக்கு ஆட்சி செய்ய தெரியல, அது எதுக்கு நம்ம சொல்லணும்? அது நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். திமுக சாராய கடையை வச்சுதான் ஆட்சி நடத்துதுன்னு நான் பேச மாட்டேன். எங்க அக்கா கனிமொழி ஆட்சிக்கு வந்தா மதுக்கடையை மூடுவேன்னு சொன்னாங்க, ஏன் மூடலன்னு நான் கேட்க மாட்டேன். திமுக ஆட்சிக்கு வந்தா கனிம வளத்தை நாங்க தடுத்து நிறுத்துவோம், மணல் கொள்ளை அடிக்க மாட்டோம்னு சொன்னிச்சு. அது ஏன் இப்ப மணல் கொள்ளை அடிக்குது, ஏன் கனிம வளத்தை கொள்ளை அடிக்குதுன்னு நான் ஒருபோதும் இந்த மேடையை பயன்படுத்தி கேட்க மாட்டேன். திமுக குடும்ப ஆட்சி செய்கிறது என்று எந்த இடத்திலும் சாட்டை துரைமுருகன் நான் கேட்கவே மாட்டேன். திமுக மாவட்ட செயலாளர்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுகிறார்கள், கமிஷன் வாங்குகிறார்கள், ஒரு கான்ட்ராக்டுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் கமிஷன் என்று எந்த கூட்டத்திலையும் நான் மனதார பேச மாட்டேன், உளமாற பேச மாட்டேன். நான் கட்டுப்பட நீதிபதிகளையும் காவல்துறையும் பெத்த தாய்க்கு மேல மதிக்கக்கூடியவன் இந்த சாட்டை துரைமுருகன். நான் என் தாய்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டேன், எங்க அப்பா எங்க அம்மாட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒருபோதும் திமுக பத்தி நான் பேச மாட்டேமா, கலைஞர் குடும்பத்தை பத்தி நான் பேச மாட்டேமா. அவங்க என்ன கொள்ளையடிச்சாலும் எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் நான் பேச மாட்டேன். அதுல சத்தியம் பண்ணி எங்க ஊர் சொடலமாடன் கோயிலையும் எங்க ஊர் இழுப்பகுளம் முத்தாரம்மன் கோயிலையும் நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், நான் பேச மாட்டேன். ஏன்னா அவங்க முத்தாரம்மன் கண்ணை குத்தி விட்டுரும். பவர்ஃபுல் காடு எஸ்கேஎம் பவர்ஃபுல் காடு. ஜீசஸ்க்கு அல்லாட்டையும் கூட சொல்லிட்டேன், அல்லா அல்லா நான் பேச மாட்டேன், அல்லா ஜீசஸ் ஜீசஸ் நான் பேச மாட்டேன் ஜீசஸ் நான் சொல்லிட்டேன். ஏன்னா முக்கடவுள் நமக்கு முக்கியம் இல்லையா? முருகன்ட்டையும் சொல்லிட்டேன், முருகா ஒருபோதும் திமுக என்கிற அந்த கட்சி தமிழ்நாட்டை நாசமாக்கினாலும் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் என்னத்தை பேச பேச நீங்க எங்க அண்ணன் ராஜசேகர் அங்க கண்ணடிச்சு சொல்றாரு பேசுங்க, அது எப்படி பேச முடியும்? எவ்வளவு எவ்வளவு நடக்கு தமிழ்நாட்டுல. நேத்து பாத்தீங்கன்னா திருவையாறுல பச்சை பசேல் இருக்கிற அந்த விவசாய நிலத்துல சாலை போடுவதற்காக ஜேசிபி இறக்கி விவசாயிகள் கண்ணீர் வடிக்க வடிக்க அந்த விவசாய நிலத்துல அழிச்சு மண்ணள்ளி போட்டு போயிட்டாங்க. அதை பத்தி பேசுறதுக்காக கூட்டம் போட்டிருக்கோம், அதை பத்தி பேசுறதுக்காக கூட்டம் போட்டிருக்கோம், அதை பத்தி பேச மாட்டோமே. காமராஜருக்கு பிறகு நாட்டிலே ஊழலற்ற ஒரு ஆட்சி நடைபெறவில்லை என்று நாம ஏன் சொல்லணும்? நாம ஏன் சொல்லணும்? அதனால அதையும் பேச மாட்டோம். என்ன பேசணுங்கிறத நாங்க முன்னாடியே பேசியாச்சு. என்ன பேசணுங்கிறத எங்க அண்ணன் ஹிமாயன் வந்து அதுக்கப்புறம் பேசவும் போறாரு. அதனால நான் பேச மாட்டேன். நான் நீதிமன்றத்தில் உறுதிமொழி கொடுத்துருக்கோம், எங்க அண்ணன் ராஜசேகர வேற கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டெர்லைட் ஆலையை பத்தி பேசி அது ஒரு சிக்கலா மாறி எதுக்கு அதை பத்தி பேசணும்? அதை பத்தி துளி அளவு கூட என் வாயிலிருந்து வராதுப்பா. நீங்க வானே தயவு செய்து அதை பத்தி பேசலாங்கண்ணே. அதெல்லாம் எப்படி நம்மளை கோர்த்து விட பாக்குறாப்புல.
எவ்வளவு ஏத்தம், எவ்வளவு நக்கலி, எவ்வளவு நையாண்டி. சீமானால வெல்ல முடியுமா? சீமானால ஜெயிச்சிட முடியுமா? யாராவது இப்படி சொல்லுகிற யாராவது ஒருத்தர் இன்றைக்கு பனிமய மாதா கோவில் இருந்து இன்ற விவிடி சிக்னல் வரை நடந்த இந்த பேரணியை பார்த்து விட்டு சொல்லுங்கள், சீமானால் வெல்ல முடியுமா? சீமானால் ஜெயிக்க முடியுமா? சீமான் வந்துருவாரா? சீமான் முதலமைச்சர் ஆயிருவாரா? வேல்ராஜ் எம்எல்ஏ ஆயிருவாரா? ராஜசேகரன் எம்பி ஆயிருவாரா? சிவகுமார் வென்றுவாரா? ஹிமாயன் எம்எல்ஏ ஆயிருவாரா? ஏய், இந்த கூட்டத்தை பார்த்துட்டு பேசுங்கடா. தமிழ்நாட்டிலேயே குவார்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காமல், ஒத்த ரூபா காசு கொடுக்காமல் ஒரு கூட்டத்தை நடத்த முடியும் என்றால் அது சீமானின் தம்பிகளால் மட்டுமே முடியும், வேற எவனாலையும் முடியாது. ஒழுக்கத்தை ஒழுக்கத்தில் நிறைந்த ஒரு கூட்டம். சின்ன ஒரு காவலர்களுடைய காவலர்கிட்ட சின்ன பிரச்சனை கிடையாது. காவலர்கள் அப்படியே அருமையா அவங்க நடந்து வந்தாங்க. அவங்களும் எங்களுக்கு தொந்தரவு தரல, நாங்களும் காவலருக்கு தொந்தரவு தரல. மரியாதையாக ஒரு கூட்டம் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பின்னாடியே எங்கள் கட்சியை சார்ந்த உறவுகள் வாட்டர் பாக்கெட்டுகளை குப்பைகளை பெருக்கிக் கொண்டே வருகிறார்கள். உலகத்துல ஒரு கட்சியை காட்டுறா, இப்படி இப்படி ஒரு கட்சியை காட்டு. இங்க கூட்டத்தை முடிச்சு போங்க. கூட்டத்துக்கு வந்த செல்போன் அப்படியே போகும், கூட்டத்துக்கு வந்த கொடை அப்படியே பத்திரமா போகும், கூட்டத்துக்கு வந்து சேர் அப்படியே இருக்கும். எங்க கட்சிக்காரன் மட்டும் நகர்ந்து போவான். ஆனா இதே திராவிட கூட்டமா இருந்தா சேரை தூக்கிட்டு போயிடுவான். தலையில வச்சிருப்பான் சேரு, மறுநாள் பார்த்தா அவன் வீட்டுல கிடக்கும். ஸ்டாலின் ஐயா ஐயா ஸ்டாலினுடைய கூட்டம் நடக்குது. ஒருத்தன் கரும்பு தார தூக்கிட்டு போறான், ஒருத்தன் செவ்வாழையை தூக்கிட்டு போறான், ஒருத்தன் சேரை தூக்கிட்டு போறான். டேய் பஞ்ச பராதிகாரா நீங்க, கேவலப்படுத்தி விடுறது. டாஸ்மாக போட்டு படுத்திருப்பாங்க. இதே அதிமுக இருந்தா எங்க அம்மா அம்மா வந்து எங்க அம்மா இருக்கு, எங்க தாயில்லா பிள்ளைகள் நாங்க, எங்களுக்கு என்ன யாரு இருக்கா, இங்க எங்க சித்தப்பாவும் பெரியப்பா ஒண்ணு சேர்ந்தாங்க, எங்க சின்னம்மா. முடிஞ்சு, சோழி முடிஞ்சு, மேட்ரு க்ளோஸ். அங்க அது முடிஞ்சு, அதிமுக முடிஞ்சது முடிஞ்சதுதான். தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிக்கு தான் சண்டை. யாருக்கு? திமுக என்கிற ஒரு பேர் ஒரு பேர் இயக்கத்திற்கும் அழிந்து வருகிற இயக்கத்திற்கும் நாம் தமிழர் இயக்கத்துக்கும் மட்டும் தான் சண்டை. இதுல பாஜக ஒரு ஆட்டுக்குட்டி, அது ஒரே நாள்ல இருபதாயிரம் புத்தகத்தை படிச்சு, ஒரே நாள்ல இருபதாயிரம் புத்தகத்தை எப்படி அம்பேத்கர் வாழ்நாள் முழுக்க படிச்சதே ஐம்பத்தி நாலாயிரம் புத்தகம் தான். அம்பேத்கர் யாரு? ஆசியாவினுடைய மிகப்பெரிய அறிஞன் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் புரட்சியாளர். அவர் ஐம்பத்தி நாலாயிரம் புத்தகம் வாழ்நாள் முழுக்க படிச்சிருக்காரு. நேரு ஜெயில உட்கார்ந்து பன்னெண்டு வருஷம் படிச்சதே பத்தாயிரம் புக்கு தான். இவரு எங்க அண்ணன் அண்ணாமலை கன்னடத்து சிங்கம் இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படிச்சாராம். அது அவசர சட்டம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அது என்ன சட்டம்? அது அவசரமா போட்டதுனால அது அவசர சட்டம். அம்மா தாயே, இல்ல செத்த பையில நார பையில ஏம்பல அப்படி உயிரை வாங்குத, ஏம்பல அப்படி ஏம்பல ஏல இல்ல பேப்பர் அடி பேப்பர் அப்படிங்கிற மாதிரி ஐயோ, காமெடி பீஸ். யார் யார் இருந்த ஒரு இடம் அது. கியாப்பை விஸ்வநாதனும் அண்ணல் தங்கோவும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் வ உ சிதம்பரனாரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் எத்தனை எத்தனை அறிஞர்கள் இருந்த இடம். பேரறிஞர் அண்ணாதுரை இருந்த இடம். நல்லதோ கெட்டதோ ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர் ஐயா கலைஞர், அதுல மாற்றுக்கிறது இல்ல, ஒரு தமிழ் அறிஞர் அவரு ஐயா கலைஞர் போன்ற ஆளுமைகள் இருந்த இடத்துல அண்ணாமலை முடியல என்னால. இன்னும் பூச்சாண்டி காட்டுனா தமிழ்நாட்டில் ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வாய்ப்பே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி வளருது, பாரதிய ஜனதா கட்சி வளருது. யார் போய் சேர்றா? கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், கடத்தல்காரன், பாலியல் வன்கொடுமை ஈடுபடுறவன். இப்ப ரெண்டு பேருக்கு உரையாடல் போன வாரம் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அது மேடையில பேசுறதுக்கு நல்லது இல்ல. அது எங்க அக்கா டெய்ஸிக்கும் எங்க அண்ணன் சூர்யாவுக்கும் அக்கா தம்பியா? டேய் அக்கா தம்பி உறவே உங்களால கெட்டு போச்சுடா. அக்கா தம்பி கேட்டுட்டு அதுல கேசவ விநாயகம்னு அந்த கட்சியில ஒருத்தர் இருக்காராம். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டெய்ஸி அக்கா அன்னைக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு பெண் ஆடையின்றி அவர் முன்னாடி நின்னாலும் அவர் பார்க்க மாட்டார், திரும்பிக்காரு. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆடையின்றி ஒரு பெண் அவர் முன்னால் நின்னாலும் அவர் திரும்பிக் கொள்வார், எப்படி தெரியும் அப்படின்னு எல்லாரும் கேட்கிறான். நான் கேட்கல. கொடுமைடா இது, கொடுமைடா இது. ஒரு கட்சி பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துக்கிட்டு பிட்டு படம் பார்ப்பது, பாலியல் செய்திகளை அனுப்புவது, காயத்ரி ரகுராமை கேவலப்படுத்துவது, அங்க ஒருத்தர் கேடி ரகுராம் உட்கார்ந்து முருகன் படத்துக்கு முன்னாடி பூஜை போடுவது, இங்கிட்டு டெய்சியும் சூர்யாவும் சண்டை போடுவது. பேசாம கட்சி நடத்துக்கு போல ஆடியோ வீடியோ வெளியிடுற ஒரு கட்சி, ஒரு கூட்டம், ஒரு ஒரு இது ஆரம்பி, ஆடியோ வீடியோ, வாரம் ஒரு ஆடியோ லீக்கு, வாரம் ஒரு வீடியோ லீக்கு. பொதுவாக லீக்குடு ஆடியோ யாருக்கு வரும்? நடிகைகளுக்கு வரும். லீக்குடு வீடியோ, லீக்குடு ஆடியோ. கட்சி நடத்துறாங்கடா தமிழ்நாட்டில். இதுலயும் வெக்கம் இல்லாம என் சொந்தக்காரன் பத்து பேர் வச்சு சேர்ந்துக்கிட்டு இருக்கான். நயினார் நாகேந்திரன் தலைமையில் இங்க இங்க தூத்துக்குடியில எங்க ஆளுக்க போயிட்டு சாமி கும்பிடுறது அதிகமாக எங்க ஆளுக்கு இருக்காங்கல்ல தமிழர்கள்ல, நாடாறு, பிள்ளைமாறு, தேவமாறு, விளக்குமாறு இதெல்லாம் போயிட்டு சாமி யார் அதிகமாக கும்பிட்றான்னு கணக்கெடுக்கிறான். பிள்ளைமார் ரொம்ப சாமி சாதிப்பட்ட சாமி பட்டா இருக்கிறான், சாதிப்பட்டோடு இருக்கிறான். நாடாக்குமார் ரொம்ப சாமி கும்பிட்றான், சாதிப்பட்டு இருக்கான். தேவமார் கொஞ்சம் பரவாயில்ல. கோனார் ரொம்ப சாமி கும்பிட்றான், தூக்குடா அவனை, அவனை தான் சேர்க்கிறான். சாதி கும்பிடுற சாதி சாமி கும்பிடுறவன் சாதி பற்றோடு இருக்கிறவன். நானும் தான் சாமி கும்பிடுறேன், முருகனை கும்பிடுறேன். அமித்ஷாவும் மோடியும் வந்துதான் தமிழர்களுக்கு யார் கடவுள் யார் தெய்வம் என்று சொல்லிக் கொடுக்கணுமா? அமித்ஷாவும் மோடி வந்து எங்களுடைய இறை வழிபாடு, எங்க தெய்வ வழிபாடு எங்களுக்கு தெரியாதா?
அப்ப என்ன, எப்படியாவது சாதியும் சாமியும் வைத்து தமிழ்நாட்டுக்குள்ள அரசு செய்யும் என்று பாஜக என்ற பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த பூச்சாண்டி செய்கிற வேலைத்தான் இந்த இந்தி திணிப்பும் இந்திக்காரன் திணிப்பும். இதை எதிர்த்து போராட வேண்டியது நாம் தமிழர் கட்சி மட்டும் வேலமல்ல, தமிழனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமை. இந்த பாரதிய ஜனதா கட்சியும் இந்த இந்திக்காரனையும் இந்த இந்தி திணிப்பையும் எதிர்த்து போராட வேண்டியது. இது ஒரு துவக்கம் தான். அண்ணன் ராஜசேகரன் ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு துவக்கம். இது போல தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க அண்ணன் சிவகுமார் தலைமையில் தென்மண்டலம் முழுக்க இந்த இந்தி திணிப்புக்கான பேரணிகளையும் பொதுக்கூட்டங்களையும் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். அவ்வோ ஒவ்வொரு கூட்டத்திலும் வந்து நீதிமன்றத்துக்கு உட்பட்டு நீதிமன்றம் என்னென்ன சொல்லியிருக்கோ அதை பேசாமல் நாம பேசணும், அதை செய்ய வேண்டும். இப்படி ஒரு பேரெழுச்சியான கூட்டத்தை ஒருங்கிணைத்து மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு திமுகவை பேசாம யாரை பத்தியும் பேசாம எனக்கு வாய்ப்பளித்த மரியாதைக்குரிய அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கும், தென்மண்டல செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும், அண்ணன் மாவட்ட செயலாளர் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்ராஜ் அவர்களுக்கும், எல்லோருக்கும் தூத்துக்குடி மாவட்ட உறவுகளுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.